சொல்றாங்க, கௌசிக் வந்து தமிழ்ல வந்து உறுதிமொழி எடுக்கல, அவருக்கு தமிழ் தெரியல. எங்க தம்பியாவது வேட்பாளர், அவர் ஏமன்ல படிச்சவர், வெளிநாட்டுல படிச்சவர், அதனால அவருக்கு வந்து தமிழ்ல பார்த்து வாசிக்க தெரியல. அவர் வந்து கலெக்டர் சொல்ல சொல்ல உறுதிமொழி எடுத்துட்டாரு. நீ அவன் கூட தர்க்கம் பண்ணி பாரு. நான் வெளிப்படையா சொல்றேன், எங்க கூட பேச வேண்டாம். உங்களுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை எங்க தம்பி கூட 10 நிமிஷம் அனுப்பு, அவன் பைத்தியம் முடிச்சு வெளியே வர்றேன் நாங்க வந்து பாரு. கேட்கிற கேள்வியில நாண்டுகிட்டு சத்துருவான். ஊர் ஊரா செங்கலை தூக்கிட்டு தெரியல, ஊர் ஊரா இந்த செங்கலை ஏன் மோடிட்ட கொண்டு காட்டல? மக்கள்கிட்ட காட்டுறாரு, எய்ம்ஸ் எய்ம்ஸ் செங்கல் எய்ம்ஸ் செங்கல். மோடிட்ட காட்ட வேண்டியதானே? மோடியை பார்க்க போனீங்களா பல்ல காட்டிட்டு ஈன்னு இழிச்சுக்கிட்டு போக வேண்டியதானே? முட்டை இது நீட்டுக்கு முட்டையா, இந்த முட்டையை கொண்டு மோடிட்ட காட்டு. உனக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், துணிச்சல் இருந்தால், உண்மையிலே கருணாநிதியின் பேரனா இருந்தால், ஸ்டாலினுடைய மகனாக இருந்தால், மோடியை சந்திக்கும் பொழுது, மோடி, மிஸ்டர் மோடி, எதற்காக நீங்க வந்து நீட் தேர்வை ரத்து பண்ணல? ஏன் தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸை கொண்டு வரல? ஏன் ஜிஎஸ்டி வரி போடுறீங்க? ஏன் தமிழ்நாட்டுக்கு நீங்க அடிக்கடி வரமாட்டீங்க? ஆண்மை இருந்தால், தெம்பு இருந்தா மோடியை பார்க்கும் போது ஏன்டா கேட்கல? ஏன் கேட்கல? இங்க வந்து மக்கள்கிட்ட படம் போடுறது. திமுக காரங்களுக்கும் அதிமுக காரங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சவால் விடுறேன். சீமானின் தம்பியாக நேரடி சவாலு. இதே போல இந்த திருத்தங்கள்ல இதே போல நாளைக்கு ஒரு கூட்டம் போடு. ஒத்த ரூபா காசு கொடுக்காம, குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டுது, நாங்க உன் கட்சியில வந்து சேர்றேன். கூட்ட முடியுமா? தேர்தல் ஆணையம் அங்கங்க பறக்கும் பட, பறக்கும் பட. தேர்தல் ஆணையம் எதுக்கு? ரோட்ல நகை வாங்க போறவன், கல்யாண மண்டபத்துக்கு வாடகை புக் பண்ண போறவன், பிள்ளைக்கு செயின் வாங்க போறவன், ஜவுளி வியாபாரி, கடலை முட்டாய் வியாபாரி, காரச்சேவு வியாபாரி, இவன் காசை பறிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் பறக்கும் பட. அந்த பறக்கும் பட மயில புடுங்கிறதுக்காடா வெளியே நிக்கிறீங்க, வெளியே நிக்கிறீங்க. எதுக்கு நிக்கிற நீ? ஊருக்குள்ள காசு கொடுத்துட்டு இருக்கான். KKSSR KN நேருவும் ஏவா வேலுவும் ஊருக்குள்ள காசு கொடுத்துட்டு இருக்கான். பணம் எங்க கிட்ட இருக்கா? KKSSR இருக்கா? KKSSR தான் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லி நான் சொல்லல, ஆனந்த் வெங்கடேசன் நீதிபதி சொல்றாரு. இது வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் போது நாங்க பிடிச்சோம் அப்படின்னு ஏதாவது செய்தி நீங்க பாத்திருக்கீங்களா? தேர்தல் ஆணையம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் போது பிடிச்சதுங்க, இந்த 100 கோடி சிக்கிச்சுங்க. ஓட்டுக்கு ஒவ்வொரு முறையும் பணம் கொடுக்கறான், தாலி கொடுக்கறான், லட்டுக்குள்ள வச்சு மூக்குத்திய கொடுக்கறான், கொலுசு கொடுக்கறான், குக்கர் கொடுக்கறான், ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கறான், வீட்டுக்கு வீடு மின் விசிறி கொடுக்கறான், குடம் கொடுக்கறான், அண்டா கொடுக்கறான், டிபன் பாக்ஸ் கொடுக்கறான், எல்லாம் கொடுக்கறான். அதை பிடிக்க வக்கற்ற துப்பற்ற தேர்தல் ஆணையம் எதற்கடா மக்கள்கிட்ட பணத்தை பிடிக்கிற? எதுக்கு பிடிக்கிற? 60 கோடி ரூபாய் கடந்த ஒரு வார காலத்தை தேர்தல் ஆணையம் கைப்பற்றி இருக்கிறது. யார் பணம்? ஸ்டாலின் பணமா? எடப்பாடி பணமா? அண்ணாமலை பணமா? மக்கள் பணத்தை பிடிக்கிற, மக்கள் பணத்தை. இதே போலதான் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றது? எவனாவது ஒருத்தன் ஹெல்மெட் போடாம குடிச்சு வந்துருவான், உடனே அவனை பிடிச்சி 1000 ரூபாய் ஃபைன். அவனை பிடிக்க டாஸ்மாக் வாசல்லே நின்னுக்கிறது, ஸ்டாண்ட போட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு குடிச்சு வண்டி ஓட்டு, குடிச்சிட்டு வண்டி ஓட்ட விடனா டாஸ்மாக் இழுத்து மூடு, டாஸ்மாக மூடு. எது குடிக்க போறான்? குடிக்க போகும்போது வண்டியில போலாம், ஆனா குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. முன்னாடி டாஸ்மாகா 100 அடியில டாஸ்மாகா. அதான் புடலங்காய் வாங்கிட்டு போறது, புண்ணாக்கு வாங்கிட்டு போறது, அதை பிடிக்கிறது. இதுக்கா தேர்தல் ஆணையம், இதுக்கா பறக்கும் படை, இதுக்கா காவல்துறை, இதுக்கா தாசில்தாரு. ஊருக்குள்ள கொடுக்கலாம்பா. கொல்ல கொள்ளையா கோபாலபுரத்தை கொள்ளையடிச்சு வச்சுக்கிறான். 2000 நம்ம இந்த தொகுதியில ஒருத்தர் பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தார், தொடர்ச்சியா இருந்தார். அவர் பாராளுமன்றத்துக்கு போனாரா போகலையான்னு தெரியாது. ஆனா 2014 ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, இந்த ரயில்வே மேம்பாலம் கட்டி தரோம்னு. 2019லயும் ரயில்வே மேம்பாலம் கட்டி தரேன்னு சொன்னாரு. இப்ப 2024 சொல்றாரு. அவர் கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா இருக்கு? இந்த 3 2014, 2019, 2024. அப்போதும் அதே ஓட்ட விட, இப்போதும் அதே ஓட்ட விட, இப்போதும் ஓட்ட விட. நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தா கேஸ் சிலிண்டரை 500 ரூபாயா குறைச்சிருவோம். நீ பிரதமரா? நீ பிரதமரான்னு கேட்கிறேன். நீ ஜெயிக்க போறலன்னு முடிவு கட்டாங்க. ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, ஆக அந்த வகையில நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கேஸ் விலையா 500 ரூபாயா குறைச்சிருவோம், பெட்ரோல் விலை 65 ரூபாய், டீசல் விலை 75 ரூபாய், நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம். இதே பொய், ஒரே பொய். 2019லயும் அதே பொய், 2021லயும் அதே பொய், 2024லயும் அதே பொய். ஆனா மக்கள் எதை பத்தியும் கவலைப்பட தயாரில்லை. நாங்கள் அப்படி பொய் சொல்ல வரல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், கேஸ் சிலிண்டர் குறைப்போம் என்று சொல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து எங்களுடைய தம்பி கௌசிக் பாண்டியன் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்குள் சென்றால், இதுவரைக்கும் பாராளுமன்றத்துக்குள்ள எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சு பார்த்திருப்பீங்க. கௌசிக் உள்ள போனா பிரதம அமைச்சரே வெளிநடப்பு செஞ்சு போவாரு. அப்படி ஒரு பிள்ளையை நாங்கள் அனுப்புவோம். அவன் சொல்றாங்க, கௌசிக் வந்து தமிழ்ல வந்து உறுதிமொழி எடுக்கல, அவருக்கு தமிழ் தெரியல. கௌசிக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாமல் இருக்கலாம், தமிழ் படிக்க தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தமிழை பற்றி எங்க தம்பிக்கு தெரியும். உங்க ஸ்டாலினுக்கு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் தெரியுமா? ஏ, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிள்ளை தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்றால் அதுக்கு வெக்கப்பட வேண்டியது ஸ்டாலின் தான்டா. வெக்கப்படணும், நீ தான் வெக்கப்படணும். 70 வருஷமாக தமிழ்நாட்டை ஆண்ட நீங்கள், தமிழ் வாழ்க தமிழ் வழிக என்று ஆண்ட நீங்கள், உங்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இருக்கா? உங்கள் மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளிக்கூடம் சென்னையில, அங்க தமிழ்ல பேசுனா தண்டம், அபராதம். அங்க அம்மான்னு சொன்னா ஃபைன், மம்மின்னு சொல்லணும். அங்க அப்பான்னு சொன்னா ஃபைன், டேடின்னு சொல்லணும். அடிச்சான்னு சொல்லக்கூடாது. He is hitting me, He is hitting me mummy அப்படி சொல்லணும், அடிச்சான்னு சொல்லக்கூடாது. போட்டா 100 ரூபாய் ஃபைன். தமிழில் பேசினால் அபராதம் போடுகிற பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய ஸ்டாலினும் அவருடைய குடும்பமும் எங்களுக்கு தமிழ் தெரியவில்லை என்று சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? உங்களுக்கு வெக்கமா இல்ல? தமிழ் தலைவர், வாழும் வள்ளுவர், நடமாடும் ஆ நவ என்று கருணாநிதியை பேசுனீங்களே, உங்கள் நடத்துகிற நிறுவனங்கள் Cloud 9 Movies, மேகனா Movies, Anjugam Pictures, Red Giant Movies, இதெல்லாம் தூய தமிழ் பெயரா? சன் டிவி இது என்ன தமிழ் பெயரா? சன் பிக்சர்ஸ் இது என்ன தமிழ் பெயரா? உன் நிறுவனத்துக்கே தமிழ்ல பேர் வைக்க வக்கில்ல, நீ எங்க கிட்ட ஏறிட்டு வர? எடப்பாடி பழனிசாமி வந்து மோடியை பார்த்து பல்லு இழிச்சாரு. எடப்பாடி பழனிசாமி அது மோடியை பார்த்து பல்லு தான் இழிச்சாரு. ஆனா மோடி வர்றாருன்னு சொல்லி கருப்பு கொடைக்கு பதிலாக வெள்ளை கொடையை பிடிச்ச வெக்கம் கெட்டவங்களா நீங்க பேசலாமாடா? அது கருப்பு கொடை பிடிக்கணும், வெள்ளை கொடை, கொடைய வெள்ளையா பிடிச்ச கூட்டம் இந்த கேடுகட்ட திமுக கூட்டம். இன்றைக்குரிய மக்களே, இந்த திராவிடம் என்கிற இந்த சொல்லாடலை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்காத வரை தமிழ்நாட்டுக்கு விடியல் கிடையாது. நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் சொன்னதான் மீண்டும் ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்து நிற்கின்றாங்க. இன்னைக்கு பாஜகவும் திமுகவும் கைகோர்த்து நிற்கிறது. கைகோர்த்து நிற்கிற பாஜகவையும் திமுகவையும் கருவறுக்க உங்களுடைய மகன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்திருக்கிறார். விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற தம்பி கௌசிக் பாண்டியனுக்கு இந்த மைக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒற்றை நம்பிக்கையாக, உங்களுடைய நம்பிக்கையாக, இதுவரைக்கும் யார் யாருக்கோ வாக்கு செலுத்திய நீங்கள் உங்களுடைய குரலுக்காக பேச வந்திருக்கிற, உங்களுடைய உரிமைக்காக பேச வந்திருக்கிற இந்த இனம், இந்த மொழி, இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம் காக்க வந்திருக்கிற ஒரு தலைவன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் இறந்து போனாரு. அவர் இறந்த போது எல்லோரும் சொன்னார்கள், ஒரு நல்லவரை இழந்து விட்டோம் என்று. ஒரு நல்லவரை இழந்து விட்டோம். இருக்கிற ஒரு நல்லவர் செந்தமிழன் சீமானை இழந்துவிடக் கூடாது. அவருடைய கரங்களை வலுப்படுத்த மைக் சின்னத்திலே வாக்களிப்போம். தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் சீமான் இப்பொழுது உங்களோடு.